வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு சாதனையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். மிகப்பெரிய ஒரு சாதனை, இந்தியா வந்து அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது என்னன்னா, இந்தியாவினுடைய மிகப்பெரிய கனவு உலகத்தரம் வாய்ந்த 5th generation போர் விமானத்தை தயார் செய்கிறது. இந்த கனவுக்கு இதயம் தரப்போவது என்ன அப்படின்னா, India France engine fighter jet engine ஒப்பந்தம் தான். இது வெறும் ஒப்பந்தம் அல்ல, இந்திய பாதுகாப்பு துறையின் வரலாற்றை மாற்றும் அளவுக்கான ஒரு கேம் சேஞ்சர் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்தியா அண்ட் பிரான்ஸ் நூற்றி இருபது கிலோ நியூட்டன் த்ரஸ்ட்டை கொடுக்கக்கூடிய ஜெட் இன்ஜினை வந்து இந்தியாவும் பிரான்ஸும் இணைந்து உருவாக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகிருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஜெட் என்ஜின் எது எதுக்கு பயன்படுத்த போகிறாங்க அப்படின்னா, தேஜாஸ் எம்கே டூ மற்றும் advanced medium compact aircraft A M C A அப்படின்னு சொல்கிற இரண்டு ஃபைட்டர் ஜெட் விமானம். இதில் வந்து மிகவும் முக்கியமாக பார்க்கப்பட போவது வந்து ஏஎம்சிஏ, இந்தியாவினுடைய 5th generation stealth aircraft. இதில் முக்கிய அம்சம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர். அது மட்டும் இல்லாமல் ஐபிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் வந்து, அதாவது இதோட அனைத்துமே வந்து ஏ டு இசட் இந்தியாவுக்கே சொந்தம் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட்டு. இதனுடைய ஒட்டுமொத்த அக்ரிமெண்ட் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து டு ஆறு பில்லியன் டாலர் மதிப்பில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. இந்த உற்பத்தியில் யார் யார் ஈடுபட போகிறாங்கன்னா, ஹெச்ஏஎல், டிஆர்டிஓ அண்டு ஜிடிஆர்இ அப்படிங்கிற நிறுவனம், மூன்று நிறுவனமும் சஃப்ரானோட தொழில்நுட்பத்தோட மிகப்பெரிய அளவிலான ஒரு கேம் சேஞ்சர் அக்ரிமெண்ட் தான் இது. இவங்க கூடிய விரைவில், அதாவது இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்த இன்ஜினை வந்து வெளியாக்குறதுக்கான முக்கியமான ஒரு இலக்கை நிர்ணயிச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்று உலகில் மிகச்சில நாடுகள் மட்டுமே இந்த விமான இன்ஜின் உருவாக்கக்கூடிய வல்லமை கொண்ட கொண்டவையா இருக்கு. அது யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ், யூகே, பிரான்ஸ், ரஷ்யா மற்றும் சைனா. இந்த லிஸ்ட்ல வந்து இப்போ இந்தியாவும் வந்து இணைய போறாங்க. Single crystal blades, thermal coatings, titanium alloys போன்ற தொழில்நுட்பங்கள் மிகவும் கடினமானவை. இதுவரை இந்தியா வந்து காவேரி என்ஜின் திட்டம், இந்த திட்டத்தில் தான் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு எட்டாயிரம் கோடி செலவு பண்ணி ஒரு இன்ஜினை ரெடி பண்ணாங்க. இது வந்து டூ பாயிண்ட் ஜீரோ போல ஒரு புதிய இந்த இந்த ஒப்பந்தம் வந்து காவேரி டூ பாயிண்ட் ஜீரோ போல இந்த மிகப்பெரிய ஒப்பந்தம் இது. இந்த காவேரி இன்ஜினில் நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ஒன் டுவெண்ட்டி ட்ரஸ்ட்டை வந்து கிடைக்கல. தொண்ணூறு ட்ரஸ்ட் தான் நமக்கு கிடைச்சிச்சு, நூற்றி இருபது ட்ரஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கல. அதாவது கிலோ நியூட்டன் ட்ரஸ்ட் வந்து நமக்கு கிடைக்காம போச்சு. அதை வந்து மேலும் முயற்சி பண்ணுறதுக்கு நமக்கு நேரம் கிடையாது. இன்னொன்று வந்து காஸ்ட்டு ரொம்ப அதிகமாக பிடிச்சிச்சு அப்படிங்கிறதுனால நாம் வந்து நமக்கு டைம் இல்லாத காரணத்தினால், காரணம் பக்கத்தில் இருக்க நாடு பாகிஸ்தான் வந்து சைனா கிட்ட ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்குறதுக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இன்னும் இரண்டு ஆண்டுகளில் அவங்களுக்கு அந்த ஐந்தாம் தலைமுறை விமானம் இருபது டு இருபத்தைந்து விமானங்களை கொடுப்பதற்கு சைனா வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கையில் இந்தியா கிட்ட வந்து four point five generation fighter jet தான் இருக்குது. அதனால நமக்கு நேரம் இல்லாத காரணத்தினால் நாம் வந்து இப்போ பிரான்ஸ் கூட இந்த சஃப்ரான் தொழில்நுட்பத்தோட மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ணியிருக்கோம். இதில் என்னன்னா நம்ம ஆர்என்டி காஸ்ட்லாம் நமக்கு இதில் சேவ். ஏன்னா அவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் வந்து நமக்கு கொடுக்குறாங்க இந்த ஐந்தாம் தலைமுறை விமான தயாரிப்புக்கு. Tejas M K two four point five generation fighter jet, அதிக பேலோடு ரேஞ்ச், ஏவியானிக்ஸ் ரேஞ்ச், இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஹைடெக்கான தேஜாஸ் எம்கே டூ. இந்த விமானம் வந்து கிட்டத்தட்ட இரநூறு விமானங்களை வந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு விமானங்களை வந்து நம்மளுடைய விமானப்படை வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க நம்ம ஹெச்ஏஎல் நிறுவனத்துக்கிட்ட. இது வந்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்குள்ள இந்த இருநூறு விமானங்களை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் வந்து ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலு போர் விமானங்களை கொடுப்பதற்கான ஒரு அக்ரிமெண்ட் வந்து ஹெச்ஏஎல் நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. இதுல வந்து மிகப்பெரிய நமக்கு ஒரு சேலஞ்சிங்கே வந்து இந்த ஃபைட்டர் ஜெட் இன்ஜின். நாம வந்து அமெரிக்காவுடைய ஜெனரல் எலக்ட்ரிக்ஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்துக்கிட்ட நாம தொண்ணூத்தி ஏழு விமானங்களை விமான ஃபைட்டர் ஜெட்ஸ் என்ஜின் வேணும் அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி இந்தியா வந்து ஏற்கனவே பே பண்ணியிருந்தாலும் இந்த ஃபைட்டர் ஜெட் டெலிவரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் டிலே. தற்சமயத்துக்கு இரண்டு ஃபைட்டர் ஜெட் இன்ஜின் தான், அதாவது வந்து G E F four zero four விமான விமான என்ஜின் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இப்போதைக்கு தான் வந்து அவங்க டெலிவரி செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் நாம ரெண்டு இன்ஜின் தான் ரிசீவ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த யூஎஸ்னுடைய F four one four engine வந்து டிலே. இன்னொன்று, நாம தற்சமயத்துக்கு இந்த ட்ரம்பினுடைய மினிஸ்ட்ரியில யூஎஸ் வந்து நாம நம்ப அந்த யூஎஸ்னுடைய நம்பகத்தன்மையை வந்து இழந்துட்டாங்க. இந்திய அரசாங்கம் அமெரிக்க அரசாங்கத்தை நம்புவதற்கு தயாராக இல்லை. அதனால தான் இந்த ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம் பிரான்ஸ் கூட நம்ம போட்டிருக்கோம். காரணம் ஏன்னா நம்மளுடைய பாதுகாப்பு துறைக்கு அமெரிக்க அரசாங்கத்தை நம்பி நாம வந்து எதிர்காலத்தை நகர்த்த முடியாது அப்படிங்கிறதுக்காகவே இந்த பிரான்ஸுடைய அக்ரிமெண்ட் வந்து மிக முக்கியமானதாக கருதப்படுது. யூகேல வந்து பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் ராய் அதோட ஆஃபர் வந்து இருந்தாலும் இந்த சாங்ஷன்ஸ் அண்ட் ஐபிஆர் சிக்கல்ஸ்லாம் இருக்குது. காரணம் ஏன்னா ஏற்கனவே நம்ம நம்ம வந்து தெரிஞ்சது போல இந்தியாவுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு சாங்ஷனும் அறிவிக்காத நாடு தான் பிரான்ஸு. ஆனால் யூகே வந்து அமெரிக்காவோட சேர்ந்து நம்ம மேலே நிறைய சாங்ஷன்ஸ் அறிவிச்சிருக்காங்க. ஸோ பிரான்ஸ் மட்டும்தான் ஒரு கிளீன், மிஸ்டர் கிளீன்கிற மாதிரி எப்படி வந்து இந்தியாவுக்கு ரஷ்யா வந்து ஒரு ஒரு டைம் ட்ரஸ்டட் ஃப்ரெண்டோ அதே போல் பிரான்ஸும் வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு டைம் ட்ரஸ்டட் ஃப்ரெண்டு. அதனால நாம பிரான்ஸை நம்பி எந்த ஒரு அக்ரிமெண்ட்டும் போடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்தியா வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஆறு பில்லியன் மதிப்பிலான இந்த அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருக்காங்க. பிரான்ஸ் சஃப்ரான் வந்து இந்தியாவின் நம்பகமான கூட்டாளி. மிராஜ், ரஃபால், அது மட்டும் இல்லாமல் ஸ்கார்பியோ, சப்மரைன், ஸ்பேஸ் டெக்ஸு, அது இல்லாமல் நிறையா வந்து ஹெலிகாப்டர், த்ரூ ஹெலிகாப்டரோட இன்ஜினும் பிரான்ஸோட தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பொக்ரான் நியூக்ளியர் டெஸ்ட்டுக்கு பிறகு கூட பிரான்ஸ் வந்து எந்த தடையும் நம்ம இந்தியா மீது விதிச்சது கிடையாது. எனவே Safran deal equal to long term trust plus tech freedom. இவங்க வந்து எந்த ஒரு கண்டிஷனும் இந்தியா மேலே இது வரைக்கும் பிரான்ஸ் கொடுத்தது கிடையாது.
அதனால இந்தியா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள் ஐம்பது பில்லியன் மதிப்புள்ள இன்ஜின் அக்ரிமெண்ட்டை வந்து பிரான்ஸ் கூட பண்ணியிருக்காங்க. இரண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் ஐம்பது பில்லியன் மதிப்பிலான ஃபைட்டர் ஜெட் என்ஜினை வந்து இந்த France India joint venture project வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் எம்ஆர்ஓ மெயின்டெனன்ஸ் ரிப்பேர் ஓவர்ஹால் இந்த இதை வந்து இதுவும் வந்து ச நம்ம கூட சைன் பண்ணியிருக்காங்க. இந்த எந்த மெயின்டெனன்ஸு ரிப்பேர் ஒர்க்கு மற்றும் ஓவர்ஹால் பண்ணணும்னாலும் நாம் பிரான்ஸ் மற்றும் இந்திய என்ஜினியர்கள் இணைந்து இதை வந்து செயல்படுத்துவாங்க. இண்டிஜினியஸ் இண்டிஜினியஸ் என்ஜின் வந்துச்சுன்னா வெளிநாட்டுக்கு இறக்குமதி செய்யக்கூடிய செலவு வந்து நமக்கு குறையும். டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் நாம இந்தியா வந்து பிரான்சினுடைய எதிரி நாடுகளை தவிர மித்த எல்லா நாடுகளுக்கும் இந்த இந்த என்ஜினை வந்து நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை பட்ஜெட் வந்து மிகப்பெரிய அளவில் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னா நம்மளுடைய எக்ஸ்போர்ட் வந்து அதிகரிக்கும். ஹெச்ஏஎல், டிஆர்டிஓ, ஜிடிஆர்இ, அது மட்டும் இல்லாமல் மிட்ஹானி, ஐஐடி, என்ஐடி இது போன்ற எல்லா அனைத்து நிறுவனங்களும் வந்து இந்த இந்த ஃபைட்டர் இன்ஜின் மற்றும் அந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமான உற்பத்தியில் வந்து கலந்துக்கிறாங்க. Build to print, build to spec கலாச்சாரம் வந்து இதில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஏரோஸ்பேஸ் எக்கோசிஸ்டம் வந்து இந்தியாவில் ஒரு புதிய நிறுவனங்களுக்கு வாய்ப்பு இப்போ இது பண்ணுறாங்க. நிறையா தனியார் துறையை வந்து இதில் வந்து இன்வால்வ் பண்ணுறாங்க. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்பு டைரக்டாகவும் ப்ளஸ் இன்டைரக்டாகவும் வந்து வாய்ப்பு இருக்குது. இல்லை இந்த தனியார் துறையை வந்து நாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலைன்னா இந்த இந்த ஃபைட்டர் ஜெட் ஐந்தாம் தலைமுறை ஃபைட்டர் ஜெட்டினுடைய தயாரிப்பு வேகம் குறையும். அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய அளவில் இந்த தனியார் துறையோட பங்களிப்பு வந்து அதை நம்ம இன்வைட் பண்ணியிருக்கோம். இன்ஜின் தயாராக ஏழு டு பத்தாண்டுகள் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இந்த டயத்தை வந்து குறைப்பதற்காக தான் இவ்வளோ இந்த தனியார் துறையோட பங்களிப்பு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா test beds, flying test aircraft இதெல்லாம் வந்து இனிதான் வந்து தயாரிப்புக்கு வரும். நிதி தாமதம் இதெல்லாம் தவிர்ப்பதற்காக இந்திய அரசாங்கம் மிகப்பெரிய அளவான நிதியை வந்து இப்பயே வந்து அலோகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒப்பந்தம் இந்தியாவின் சுய நிறைவு கனவுக்கு மிகவும் ஒரு அடிப்படை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்கால இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கா மற்றும் தேஜாஸ் எம்கே டூ உலகத்தரம் வாய்ந்த போர் விமானங்களை நம்மளுடைய விமானப்படைகள் கொண்டிருக்கும். இது ஒரு முக்கியமான ஒரு முழுமையான ஏர்பேஸ் சூப்பர் பவராக மாறக்கூடிய இந்தியாவின் கனவை வந்து நிறைவேற்றக்கூடிய வந்து ஒப்பந்தம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கமெண்டை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம்.